பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை யோவான் நற்செய்தியாளர் பதினைந்தாம் அதிகாரத்திலே பதினாறாவது வசனம், நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் உங்களை தெரிந்து கொண்டேன். நீங்கள் என் நாமத்தினாலே பிதாவை கேட்டுக்கொள்ளுவது எதுவோ அதை அவர் உங்களுக்கு கொடுக்கத்தக்கதாக நீங்கள் போய் கனி கொடுக்கும்படிக்கும் உங்கள் கனி நிலைத்திருக்கும்படிக்கும் நான் உங்களை ஏற்படுத்தினேன். எனது அன்பு இறைமக்களே, யோவான் நற்செய்தியாளர் பதினைந்தாம் அதிகாரத்திலே நானே மெய்யான திராட்சை செடி என்று அந்த அதிகாரத்தை துவங்குவார். அதுக்கு இடையில் இந்த பதினாறாவது வசனத்திலே நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் தான் உங்களை தெரிந்து கொண்டேன். அப்போ ஆண்டவர் நம்மை போன்ற மக்களை தெரிந்து கொண்ட நோக்கம் எதற்கு என்று பார்ப்போம் என்று சொன்னால், நாம் அனைவரும் கனி கொடுக்கின்ற மக்களாக இருக்க வேண்டும். கனி கொடுப்பது மட்டுமல்ல, அந்த கனி நம்முடைய வாழ்க்கையிலே நிலைத்திருக்கின்ற காரியமாக இருக்கணும். இதையெல்லாம் நம்மிடத்துல இருக்கிறதா? கனி கொடுக்கணும், அந்த கனி நம்மிடத்துல நிலைத்திருக்கணும். அதை விட மேலாக நாம் ஆண்டவருடைய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே எதை கேட்கிறோமோ அதை பெற்றுக்கொள்ள வேண்டும். அதற்கு தான் நம்மை ஆண்டவர் தெரிந்து கொள்ளுகிறார். இப்போது நான் சொன்ன இந்த விஷயங்களில் கனி தருகிறோமா? சரி, கனி தந்துட்டோம், அதுல அந்த கனி நம்மிடத்துல இருக்குதா, நிலைத்திருக்குதா? ஜெபத்திலே ஆண்டவரை நோக்கி கேட்கிற காரியங்கள் நமக்கு கடவுள் கட்டளையிடுகிறாரா என்பதெல்லாம் ஆராய்ந்து பார்க்கக்கூடியதுதான் இந்த வசனம். அதுதான் ஆண்டவர் எப்போதுமே அதை பதிவு செய்கிறார். அவர் தேடி வந்த இயேசு, நாம் அவரை தேடி போனது கிடையாது. அவர் நம்மை தேடி வந்ததுனாலே இப்படிப்பட்ட காரியங்கள் எல்லாம் கிறிஸ்தவ வாழ்க்கையில இருக்க வேண்டும் என்று அவர் விரும்புகிறார், எதிர்பார்க்கிறார். அதை தான் ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறார். ஆனால் கடவுளுடைய பிள்ளைகளே, நாம் வாழ்க்கையிலே ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு அவர் நம்மை தெரிந்து கொண்டு அவரை நாம் ஏற்று இந்த நேரம் வரைக்கும் எந்த நிலைமையில இருக்கிறோம்? கனி இருக்கிறதா? அந்த கனி நம்மில் நிலைத்திருக்கிறதா? அவருடைய நாமத்தினால கேட்கின்ற ஜெபத்தில கேட்கின்ற காரியம் நமக்கு கிடைக்கிறதா என்பதை சிந்தித்து பார்ப்போம். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள். ஆமென்.